சீர்காழி அருகே பாகுபாடின்றி அனைத்து விவசாயிகளிடம் இருந்தும் செங்கரும்பு கொள்முதல் செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த அல்லிவிளாகம், செம்பதனிருப்பு, ராதாநல்லூர், ஆலங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் நானூறு ஏக்கரில் பாரம்பரியமாக விவசாயிகள் செங்கரும்பு சாகுபடி செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவரிடமும் இருந்தும் பொங்கல் தொகுப்புக்காக அரசு செங்கரும்பு கொள்முதல் செய்வது வழக்கம். இவ்வாண்டு தனிநபரிடம் மட்டும் பொங்கல் தொகுப்புக்காக அரசு அதிகாரிகள் செங்கரும்பு கொள்முதல் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் தனி நபரிடம் செங்கரும்பு கொள்முதல் செய்வதை கைவிட்டு அனைத்து விவசாயிகளிடமிருந்தும் தமிழக அரசு செங்கரும்பை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அல்லி விளக்கம் ஐயா கோவில் அருகே கரும்பு கட்டுகளுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை நாகை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் திருவெண்காடு போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் ஆலோசித்து அரசு வழிகாட்டுதலின்படி தகுதி உள்ள கரும்புகள் அனைத்தும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
விவசாயிகள்ட்ட பேரம் பேசி சொற்ப தொகையை எங்ககிட்ட கொடுத்துட்டு மீத தொகை எங்க போகுது? இதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. மீடியா கவனிச்சிங்க நல்லா. கரும்பு சோளம் பாட்டம் சோளம் போட்டு பண்ணி அடிச்சு கொள்ளுது. அடுத்த பக்கம் காட்டு பண்ணி. இதுக்காக இதுக்காக ஒரு ஐம்பது பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ஒரு பெட்டிஷன் ரெண்டு பெட்டிஷன் இல்ல.
பார்த்தீங்க சார், இது எடுத்தீங்க அப்படியே பட்டம் எடுத்தீங்க. இந்த கருக்கு இந்த கரும்பு எடுக்க முடியாதுங்கிறாங்க. ஆ இதை உடச்சி சொல்கிறான். அருவா போட்டு மம்டி போட்டு வெட்டினா இன்னும் கீழே இருக்கும், நாலு அடி அரை அடி கீழே இருக்கும். சும்மா உடச்சி தான் எடுத்துக்கணும்.
வரீங்களா?